டிம்கடி காடியாலோ டிம்கடி காடியாலோ டிம்கடி காடியாலோ டிம்கடி காடியாலோ டிம்கடி காடியாலோ டிம்கடி காடியாலோ டிம்கடி காடியாலோ. ஏ சிங்கா ஏ சிங்கி கும்பிடுற சாமியம். என் பேர் கமலினி சாமியம். என் ஊர் கொல்லிமலை சாமியம். அறம் அறக்கட்டளையில் நிறைய போட்டி வைக்கிறேன்னு சொன்னாங்க சாமியம். அதில் மாறுவேட போட்டியில் நான் கலந்துக்க வந்திருக்கேன் சாமியம். ஊசி நான் ஊசி பாசி பவளம் எல்லாம் விற்றுட்டு இருக்கேன் சாமியம். நான் ஊசி விற்க ஊட்டிக்கு போன சாமியம், பாசி விற்க பாண்டிக்கு போன சாமியம், தேனை விற்க தேனிக்கு போன சாமியம், நரி பல்லையும் நகத்தையும் விற்க இங்கே வந்திருக்க சாமியம். இந்த நகத்தை வாங்கிக்கிட்டிங்கன்னா நல்லதே நடக்கும் சாமியம். நாங்கள் ஊர் ஓரம் குடிசை கட்டி ஊசி பாசி பவளம் எல்லாம் விற்றுட்ருக்கோம் சாமியம். நாங்கள் சூப்பராக பச்சை குத்துவோம் சாமியம். நாங்கள் கைராசி கை ஜோசியம் சூப்பராக பார்க்குவோம் சாமியம். கொஞ்சம் கையை கொடுங்களேன் சாமியம். கொக்கு மடையான் கௌதாரி எல்லாத்தையும் பிடிப்போம் சாமியம். எங்களுக்கு நாலே வீடு சாமியம். எங்களுக்கு உரிமை வழங்கிய தமிழ்நாடு அரசுக்கு நன்றி சாமியம். அறம் அறக்கட்டளையில் நான் இப்போ பேச அனுமதி கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி சாமியம். நான் வேறு ஊருக்கு போய் ஊசி பாசி பவளம் எல்லாம் விற்றுட்டு வர சாமியம். நன்றி சாமியம். எல்லாத்துக்கும் நன்றி சாமியம். டிம்குடி டியாலோ டிம்குடி காடியாலோ டிம்குடி காடியாலோ.